ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதவிடாய் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த டீயை டெய்லி குடிங்க. உங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து உங்கள் உடம்புல மாற்றம் தெரியும். அதுக்காக ஃபுல்லாக க்யூர் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லைங்க. எல்லா வீடியோலையும் இதை குடித்தா க்யூர் ஆயிரும், அதை குடித்தா க்யூர் ஆயிரும் அப்படிலாம் வந்து நினைக்காதீங்க. உங்களுக்கு வந்து பிரச்சனை ரொம்ப இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து டாக்டர்கிட்ட போய் பார்க்க தான் வேணும். இது வந்து ஒரு சின்ன சொல்யூஷன், அவ்வளோதான். மாதவிடாய் பிரச்சனை இருக்கவங்க இந்த டீயை தினமும் காலையில் குடிங்க. இதுக்கு நாம் கொஞ்சம் வந்து மல்லி, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் ஜீரகம் இதை போட்டு வந்து நல்லா வந்து கொதிக்க வைங்க. இது வந்து கருப்பட்டி தான் வந்து நான் போட்டிருக்கேன். இப்போ நீங்கள் ரெண்டு டம்ளர் டீ போடுறீங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை டம்ளர் வர அளவுக்கு வந்துட்டு நல்லா வந்து கொதி வரணுங்க. அது கூடவே கொஞ்சமாக வந்துட்டு இங்கே இஞ்சி போட்டுக்குங்க. இஞ்சி வந்து அடிஷ்னலாக தான், உங்களுக்கு வேணும்னா போட்டுக்குங்க, இல்லைன்னா வேணாம். இது வந்து நல்லா கொதிக்கட்டுங்க. கொதிச்சதுக்கு அப்புறமா வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டினீங்க அப்படின்னா சூப்பரான டீ வந்து ரெடி ஆயிரும். இந்த டீ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் வந்து குடிச்சு பாருங்கள், உங்களுக்கே வந்து மாற்றம் தெரியும். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி ஹெல்த்தி வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். Okay, bye.